ஆகஸ்ட் மூணாம் தேதி சீமான் அவர்கள் தேனி மாவட்டத்தில் மலை மாடுகள் வந்து தடைகளை மீறி ஏறக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து செய்திருந்தார். எதனால் வந்து அது செய்திருந்தார், என்ன ஒரு காரணம்னு பார்க்கும்பொழுது, சன்னாசி என்னும் ஒரு நபர், இந்த கிடை மாடுகளை வளர்த்து கொண்டிருப்பவர், தலைமுறை தலைமுறையாக அந்த தொழிலை தான் செய்து கொண்டிருப்பவர்கள். அவருக்கு வேறு தொழில் தெரியாது. அவர் வந்து மலை மேலே மாடு ஏற்ற போகும்போது அவரை தடுத்து காவல்துறைக்கு வர வேண்டும், அங்கே வந்து வனத்துறையோட அலுவலகத்துக்கு வந்து கையொப்பம் இட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடங்கல் வந்த ஒரு காணொளி பயங்கரமாக பரவி இருந்தது. அதன் வெளிப்பாடாக செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மேய்ச்சல் நிலம் எங்களோட உரிமை, மேய்க்கிறதுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கியிருந்தாங்க, அந்த இடத்துல மாடுகள் மேய்கிறதுல எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் கணக்குப்படி எங்களுக்கான உரிமை எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் சொல்லி கேட்டு அதை எந்த இடத்துல தடுக்கப்பட்டதோ அந்த இடத்துல வந்து தடையை மீறி வந்து நாங்கள் வந்து செய்வோம் அப்படின்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். செஞ்சும் காமிச்சிட்டார். ஆனால் இந்த நிகழ்வு நடந்தது எல்லாத்துக்கும் தெரியும். இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் செய்தியில் வரக்கூடிய கருத்துக்கள் தெரியும். பல கருத்து வேறுபாடுகள் இருந்தன. பலர் வந்து கேலி கூத்துல செஞ்சுருந்தாங்க. மீம்ஸ் நிறையா கிரியேட் பண்ணப்பட்டது. இதோட உண்மைத்தன்மை நிறைய பேத்துக்கு புரியலை. தினசரி எங்களுக்கு பால் கிடைக்குது, மாட்டுக்கறி கிடைக்குதுங்கிறப்ப சீமான் ஏன் மாடுக்காக போய் போராட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த வகையான மாடுகள் வந்து பால் கொடுக்காதுன்னு, பால் பால் சந்தை கிடையாது, இது வந்து சாணம் போட்டு ஒரு நிலத்தை வளமாக்கக்கூடிய தன்மை கடத்த ஒரு விதமான ஒரு மாடுகள் அப்படிங்கிறதும், இது வந்து காடுகளில் மேயும் தன்மை படைத்ததுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னால் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு சில பிஹைண்ட் the சீன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லலாம் தான் நான் வந்து நினச்சேன். தேனி மாவட்டத்தை அந்த நிகழ்வு முன்னெடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண உடனேவும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டல செயலாளர் அவர்கள் வந்து பம்பரமாக சுற்றி வேலை செஞ்சார். அவ்வளவு வேலைகள். இத்தனைக்கு அவருக்கு வந்து தொழில் இருக்குது, அதை பார்க்கறதுக்கான வழிமுறைகள் இருக்குது, அதுக்கான நேரம் இருக்குது. ஆனால் இந்த தேதி அறிவிச்சதுலேருந்து இந்த நிகழ்வு இருக்குதுன்னு தெரிஞ்சதுலேருந்து அண்ணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக களத்தில் இறங்கி முழு வீச்சில் வந்து வேலை செஞ்சார். நான் வந்து பிரமிப்படைஞ்சேன். ஓகே, எந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிடல் வேண்டும், ஒரு கலந்தாய்வு போட்டு மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும், க கடைநிலை பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி ஒரு கலந்தாய்வு போட்டு அந்த கலந்தாய்வில் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து பொறுப்பு எடுக்க சொல்லி அந்த பொறுப்புகளை சரியாக கவனித்து மேடை அமைக்கிறதுலேருந்து, உணவு அமைக்கிறதுலேருந்து, சீமான் அவர்கள் தங்கும் இடத்துலேருந்து, மக்கள் வந்து பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து அப்படின்னு பல விஷயங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுவிட்டு வந்து தேனி மாவட்டத்தின் மண்டல செயலாளர் அவர்கள் வந்து இதை ரொம்ப ஆர்வமாக எடுத்து பண்ணியிருந்தார். அவரோட தலைமையில் தான் நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் களத்தில் இறங்கி வேலை செஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு நாள் சுத்தமாக தூக்கம் கிடையாது. அந்த என்னென்ன பொறுப்புகள் எடுத்து அவங்க செய்திருந்தார்களோ அவங்க வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய உணர்வுபூர்வமான ஒரு பெரிய வாழ்த்துக்களை தான் வந்து சொல்லியிருக்கணும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் ஒவ்வொரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய களப்பணி வந்து செய்திருந்தாங்க. வெளியூர்லேருந்து வந்தவங்க தங்குறதுக்கு ஒரு மண்டபத்தை தயார் பண்ணுறதா இருக்கட்டும், அங்கே தங்குறவர்களுக்கு உணவு தயார் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கட்டும், அங்கேருந்து நிகழ்வுக்கு வர வேண்டிய இடத்துக்கு வர வேண்டியதாக இருக்கட்டும், பெண்மணிகள், குழந்தைகள் அப்படின்னு நிறைய பேர் வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்கறதுக்கு வந்து ஒரு பெரிய குழு வந்து வேலை செஞ்சது. நம்ம அன்னைக்கு நடக்கிற நிகழ்வை பற்றி மட்டும் பேசியிருப்போம். அதுக்கு முன்னால் பல விஷயங்கள் நடந்திருக்கு. முக்கியமாக இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருந்த கதாநாயகன் சன்னாசி அவர்கள் வந்து அவருடைய ஊர்லேயே போய் நாங்கள் அவரை வந்து நேர்லேயே சந்தித்து நாங்கள் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்கோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக. சீமான் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. மலை மாடுகளை மலை மேலே ஏற்றுவோம் தடையை மீறி அப்படின்னு சொல்லி அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரட்டுப்பட்டியோட ஊர் மக்கள் அனைவருக்கிட்டுமே போய் நாங்கள் வந்து ஒரு முறைப்படி அவங்கள வந்து வரவேற்றோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள். இந்த ஊரில் இருக்கிறவங்க ஊர் கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஊர்லேருந்து தேநீர் குடிக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு கடைகளுக்கோ ஹோட்டல் கடைகளுக்கோ வந்தாங்க அப்படின்னா வெளியில் எங்கேயுமே உணவு சாப்பிட மாட்டாங்க. அது தெய்வ கட்டுப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கை முறையை வந்து அவங்க நடத்திட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே பிரமிப்பாகவும் இருந்துச்சு, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதுமாரி போக சத்திய வாக்கு, கடவுளுக்குன்னு சாமியை கும்பிட்டு ஒரு வாக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு அந்த வாக்கை காப்பாற்றியே ஆவோம் அப்படிங்கிற ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு சில உணர்வுபூர்வமான ஒரு சில மனிதர்களாக இருக்கிறார்கள். இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது அப்படிங்கிறது வந்துட்டு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அனைத்து உயிர்களுக்கும் தேவையான அரசியல் செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சி இதுக்கு முன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் இறக்கும் போராட்டத்தை பற்றி பேசியிருந்தது. இப்போ வந்து மாடுகளை பற்றி பேசியிருக்கு, அடுத்து ஆடு மாடுகள் அந்த செடி கொடிகளை பற்றி பேசியிருக்கு அப்படின்னு நெசவாளர் தொழிலை பற்றி பேசியிருக்குன்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அங்கங்கெல்லாம் போய் போய் சீமான் அவர்கள் வந்து அத்தனை பிரச்சனைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். இங்கேயுமே மாடுகளுக்கு தேவையான உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நான் ஒரு காணொலி உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்து வரைக்கும் அந்த காணொலி இருக்கும். நீங்கள் அதை முழுசாக பார்க்க வேண்டியது இருக்கும். போய் இந்த விஷயத்தை வந்து அவர்களிடம் சொல்லி அவர்களுக்கு ஒரு அழைப்புதல் கொடுத்து கூப்பிடும்போது எந்த இடத்துலையுமேவும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சென்ற உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சி அடையாளப்படுத்தவில்லை. இதுதான் நம்ம வந்து பயங்கர கவனமாக பார்க்கணும். ஒரு துண்டு போட்டுட்டு போயோ இல்லை நாம் தமிழர் கட்சியோட கொடியை தூக்கிட்டு போயோ அங்கே போய் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாங்கள் வந்து இது செய்கிறோம் அப்படிங்கிறதும், நாங்கள் இந்த போராட்டத்தை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்கல. மாடுகளுக்கு தேவையான உரிமை, விவசாயிகளுக்கு தேவையான ஒரு கஷ்டம், இது விவசாயிகளுக்கு வேணும், அதனால் இது எங்களோட பிரச்சனையும் கூட, நாங்கள் போராடுறோம், நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு நேரடியாகவே வந்து கேட்டு பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு காணொலி. அந்த காணொலி இணையத்தில் எங்கேயுமே இல்லை. நான் தான் அந்த காணொலியை எடுத்தேன். அதனால் அந்த காணொலியை உங்களுக்காக இங்கே நான் பதிவிடுறேன். முழுசாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்து தெரிவிங்க. இதான் முதல் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோ இந்த காணொலி உங்களுக்காக.
மடிச்சு வைங்க லைட்டாக மடிச்சு சாமிக்கு வைக்கிறப்ப.
தட்டில் வைங்க.
ஆ.
ஃபுல்லு கொண்டு போய் சாமிக்கு வச்சு அதெல்லாம் அபிஷேகம் பண்ணி சூட மனசு బయటికి కొంటా. మైండ్. ఆడ నిమిషం వాయిస్ పెట్టాను.
ம்.
நான் மேய்க்கிறேன்.
எங்க பிடிச்சிட்டியா? நான் பட்டு தொண்ணூத்தா
நான் குளிக்கவே இல்லை.
மாட்டி தானே போயிருப்பா. அப்புறம் குளிக்கிறது இருக்கு. பட்டு
சார்.
வா.
ம் சரி. ம் அண்ணே, ஏதோ தெய்வத்தை வேண்டி வந்துட்டீங்க.
ஆமாம்.
என்ன வேணும்னு சொல்லுங்க. நம்ம ஜெயமாகணும்.
ஆமாங்க, ஐயா, வர்ற மூணாம் தேதி இப்போ தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே வந்து மாடை மேய்ச்சலுக்கு அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
சரி. சரி.
அதை மீறி எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய மாதிரி எல்லா மாவ எல்லா மற்ற மற்ற மாநிலங்கள் இருக்கிற மாதிரி நம்ம ஊர்லேயும் அந்த நடைமுறைக்கு வரணும். அந்த வாயிலா ஜீவன் வந்து அந்த வயிறை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த தடையெல்லாம் நீங்கணும். அதுக்காக நம்ம வந்து இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம்.
சரி.
எங்கள் அண்ணன் சீமான் கூட வராங்க. அவங்க தலைமையில் நம்ம வந்து மலை ஏறுறோம் மாடுகளோட.
சரி.
அதற்கு இந்த மொத்த கிராம மக்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு எங்க கூட சேர்ந்து வரணும்.
சரி. சரி.
இது உங்கள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம்.
சரி, చెప్పు చెప్పు, ఓకే చెప్పు.
நிகழ்வு சிறப்பாக நடக்கணும், எந்த தடை இல்லாம.
எந்த தடையும் இல்லாம ஆத்தா அருளோட நல்லா நடக்கணும்.
సార్ మంచిదప్పా కొండ వచ్చి ఎన్నవారు వచ్చి సీమాన్ వచ్చి ఆగుదనము కాలాన్ని వచ్చి ఎల్ల పుట్టివో పెరిగితివో ఏ మాదిరి వచ్చి వారిని ఒత్తలచారు చెవిట్లక ఒత్తలచాల సరైన పడియానా చిన్నకమ్మ పొంగండి, రాగదాత పొంగండి, తవవిజమల తాతయ్య మెట్టమ్మ అల్లవ తల్లి సంతానమ్మ తల్లి పొంగండి, పొంగండి, స్వామి నాటకరపు స్వామి చిన్నసొక్కయ్య బసొక్కయ్య పోరాడి బాధాది ఉడకావత గారు నల్గొండ సాములు బాలుడు నాసన్నాసులు నల్గొండ గిద్దలగట్టి బెల్లాత ఎనగరోటి కన్నమ్మ గారు எல்லா தேவாదలు వచ్చి మచ్చిమారు నాన్న ఏదో మేము చిన్న సిరిసులు తెలిసోటి చేసిపోతాము తలకావిడి చేసిపోతాము అది కొత్తమని చెప్పి దేవర వదకాదు. ఆ కాలాన్ని వచ్చి పెద్దల ముత్తికి ఎద్దుల వేపల ఎద్దుల ముత్తికి పెద్దల వేపల అని చెప్పి నాడు ఎల్ల వడదేశాన్ని నుండి తెన్ని దేశానికి వచ్చి నెలమ కొట్టిరు. అదే మాదిరి వచ్చి సరైన పడియానా నేడు వచ్చి వారు ఆదరవాలా వారికి మేము ఆదరవాలా. అదే మాదిరి మీరు వచ్చి పైన పోయి ఎవడు ఏడు చేసినేనే వాని ఎదిరి చేయి కింద ఉండి ఎదిరి చేయి పైన ఇచ్చి నేతికాలకు సుఖాలు కట్టించి எல்லா மக்களைனா మచ్చిమారు నాన్న మనిదిక్కుదా తీర్పోవాలా. ఏడ పోయినేనే దేవర మాట్లాడికేనే ఆ కాలాన్ని వచ్చి తప్పులేదు సానికి తప్పులేదని చెప్పి మీరెల్లా ఆవులు గోవులు కలిసితివో అదే పడి అని వచ్చి ఆరు వచ్చిన కొడుకు నమ్మదా చేశారు. అదే మాదిరి వచ్చి నా- నాడు ఎల్ల వాకిచ్చిదిరా అదే మాదిరి ఆ వాకిత కాపాతి నేడుండినా మరి కాలు మీదకి సొగం తెచ్చి సొగం చేయాలిక పిల్లల తాత எல்லா దేవాలు వచ్చి మచ్చి నాన్న వచ్చి ప్రచ్చన ఎది మీరు రాకానా మా మా చేయి పైన ఉండాలా, ఎదిరి చేయి కింద ఉండాలా. నేడుండినా ఆ దేవాదులు వచ్చి కుడి భుజానికి ఉన్నాడు నేతికాలకు సొగాలు కట్టించి మచ్చి మొన్న ముందటికి రావాలా ముడిచియాలి దేవరా తల్లి.
தேவாలు వచ్చి రాయి రాయి మాడు కొండ వచ్చి అవమాసం రావాల్సిందా తోనకొండ పోయి మూసికేని ఏమేమి చేసినో ఆకారం చేసి కమ్మ ఆయన కట్టివేసి వారు ఇల్లుండినో మా మాలపద్దక తరపు బాదం తరిసి అరిసినున్నానే ఆకు తోటల తలిసి కోట్ల తలిసి కొట్టాలం తలిసి ఆ కాలం వచ్చి ఎల్ల వచ్చి అగ్లావులు వచ్చి ఏ భూమి అయినా ఏడా మేయొచ్చని చెప్పి ఆ కాలం వచ్చి రాయల వాడు వచ్చి ఎన్నడ మంకొచ్చి ఎగ్గుపట్టి వచ్చినో అదే మాదిరి వచ్చి నాడో బొల్లి నేడో నిక్కిమా నుండి మంకొచ్చి ఎట్లు మేపేలు అనుమతి తీసిచ్చి మచ్చిమరయాన ఆ కాలానొచ్చి వడదేశం నుండి సందేశంకి వచ్చి మరికుంట్ల భూమి మరికైన భూమి అని చెప్పి రంగింది నిక్కిమంటే ఎగ్గుమంట పుట్టినానా నీ పాదంతో పత్తి నిక్కిమని అంటే కులాలు కొండ సన్నాసులు ఒట్టే ఒక్కేరు నలగామల తాత నుండి మచ్చిమరకానొచ్చి ఈ పోరాటం వచ్చి వెట్రికరమాగా చేసి ముడచాలా.
అవా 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 అవా
అదే మాదిరి వచ్చి గోవలపు నాడు ఎల్ల ఉండాసిదో అంబోదన్న పరమశివుడు ఆ పార్వేరుండి మంకొచ్చి మచ్చిమరకానొచ్చి వనానొచ్చి మంకొచ్చి మేపనల్లు వచ్చి మంచి అనుమతి తీసిచ్చి అదే మాదిరి వచ్చి సీమానన్న వచ్చి మనకి ఉదయం చేసే దినాలు వచ్చి వారికి ఎన్నుంబానారు మార్కెట్ రాసి తెచ్చి మచ్చి మొరకానా అది పోయిందా వల్లనా మంచి పేరానా మంచి కెదిలిపానా చల్ల పొడికెట్టి మున్నేట్రందా ఉండాల తవర తోల్వి ఉండకూడదు.
అవును స్వామి స్వామి అమ్మని తాత ఆవులు కలసేసిన అంబోదన్న గౌరు కలసేసిన గోపాలకృష్ణ సూర్యుడి సందర్భ ముప్పై కోడి దేవి దేవాదులు వచ్చి ఇది ముయ్యోడ పంచాచార మూడు వేల ముల్లిచ్చే పంచాచార పళ్ళు అని చెప్పి ఆ కాలం నువ్వు వెళ్ళ వాకిచ్చితివో అదే మాదిరి వచ్చి నేను కట్టే కట్టులు వచ్చి సరైన పడియానా నేడు ఏడపోయినైనా మా చేతి పైన ఉండాలా, ఎదిరి చేయి కింద ఉండాలా, మా చేయి పైన ఉండాలా. సేమ అనగా మచ్చి బుద్ధి మచ్చి ఇయ్యాల, సే మేతికలకి సొగంత కట్టియాలా, ఏడపోయినా వెట్టి అవ్వాలి దేవరా తల్లి అమ్మని తాత
ஐயா நீங்க பூசி விடுங்க அவருக்கு. அவர் முன்னாடி இருந்து செஞ்சுட்டு இருக்காரு. நீங்க பூசி விடுங்க, பூ பூசி விடுங்க.
சாமி நிலைமையில வச்சு மாப்பிள்ளை பாடுபடுறாங்க.
வெற்றிகரமாக எல்லாம் நடக்கணும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரச்சனை எல்லாம் தீரணும். நீங்க பூசுங்க,
நான் பூசி
நீங்க பூசி விடுங்க அவருக்கு.
అన్న కుయ్యి పూసి
சரி, எல்லாத்துக்கும் பூசி விடுங்க.
దేవరా మీ పని చేస్తారా, మీ పాదాన్ని వచ్చి మెట్టికిండ్రి మచ్చి మనం కట్టి కాపాడుతాను దేవరా తల్లి అమ్మని తాత.
ஐயா நீங்க வாங்க.
இல்லை இல்லை, நான் பொழுது நடந்து காசு வலிக்குதுல்ல.
దేవాలకు పడింది, వాళ్ళ పచ్చగద్దలకు పడింది. దేవరా తల్లి ప్రియமான మచ్చిమాన.
ஆமாண்ணா.
వాங்கிக்க.
ம் ஃப்ளாஷு ஃபோன் சூடாயிடுச்சு. எடுத்து வாங்கிட்டேன்.
அவர் அவர் ரெண்டு பேரும்.
இது நம்ம முக்கியமா வந்து அழைப்பதற்காக.
ஏந்திரிச்சு வாங்க.
ஐயா வாங்க, உள்ள இருக்கிறது ஐயா இது மட்டும் வாங்கிக்கோங்க, அழைப்பது.
ஐயா நீங்க போங்க, வாங்க.
இங்கிட்டு வாங்க ஐயா. வரக்கூடிய நிகழ்வை சிறப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கிராமத்தோட ஊர்ல இருந்து எல்லாருமே கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு வெற்றிகரமா நடத்தி முடிச்சு நமக்கு அடுத்து வந்து எந்த தடையும் வரக்கூடாது. அடுத்து போறப்ப எந்த தடையும் இல்லாம நம்ம ஜெயிச்சுட்டு வரோம். அவசியம் இல்லாம.